ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் 2BHK with கார் பார்க்கிங்கோட கபோர்ட் ஒர்க் பண்ணி நமக்கு 2 பெட்ரூம் கொடுத்து, 2 பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் கொடுத்து, மாடுலர் கிச்சன் கொடுத்து இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சத்தியோட குரும்பபாளையத்தில் அமைஞ்சிருக்கிற வீடை தாங்க நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். நல்ல மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி பட்ஜெட்டில் கொடுத்துருக்குறாங்க. அதுதாங்க இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்து நமக்கு இபி கனெக்ஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க சொந்தங்க, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ஆல் வச்சுங்க. அப்போ இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போகிற வீடியோ உங்களுக்கு கொடுக்கணும் நோட்டிஃபிகேஷன் சேருங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு நமக்கு நல்லா நச்சுன்னு 22க்கு 45 டைமென்ஷனில் 2.30 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 850 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் plan பண்ணி சூப்பராக அந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன்ஸ் வந்து நல்லா பின்னி எழுத்துறாங்க போங்க. லேசர் கட்டில் பெரிய கேட்டு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஸ்பாட் லைட்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 16 சைஸில் போர்ட்டிக்கு கொடுத்துருக்காங்க. ஜலமுள்ள தண்ணி தொட்டி போர்வெல் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸு, பார்க்கிங் வாட்டர் டைல்ஸு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. பக்கா பிரம்மாண்டங்க. நம்ம பில்லரை போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு மேலே வீடு வேணாலும் வீடு எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அவுட்டர் சர்வீஸ் கொடுத்து அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் வச்சு கொடுத்து இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. டீ குட்டில் நல்லா நச்சுன்னு ஒரு பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 19க்கு 10ங்கிற சைஸில் பெரிய ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்பாட் லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. டிவி கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. லைட் அண்ட் டார்க் காம்பினேஷனில் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு பூஜா கபோர்டு வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் நச்சுன்னு வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அக்னி மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 8.5 சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோஸில் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 சைஸில் கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மிரர் வச்ச வார்ட்ரோப்பும் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் நமக்கு 8க்கு 6ங்கிற சைஸில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் பிளான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் காம்பேக்டாக நமக்கு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கபோர்டு ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா குறையில்லாமல் கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் நமக்கு ப்ளஸ் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை பார்த்து பார்த்து நேர்த்தியாக கட்டியிருக்கிறாங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லைங்க. அதே மாதிரி சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னா இடம் விட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. தாராளமாக நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டுறதுக்கு நம்ம கார் பார்க்கிங் கொடுத்து பட்ஜெட்டில் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 55 லட்சம் தான் சொல்கிறாங்க. 55 லட்ச ரூபாய்க்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. குறும்பாளையம் ஏரியாவில் ஈபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கபோர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டர்லேயும் அவுட்டர் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வீடு வேணும்னு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வீடு கிடைக்கிறதுல ரொம்ப ரொம்ப ரேருங்க. மேலே துவைக்கிற கல்லு நமக்கு ஓட்டாங்க வச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வேணுங்கிற சீலத்து நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க.